இது வந்து பழைய பொருட்கள் விற்கிற மார்க்கெட்டு. அதாவது கிட்டத்தட்ட சொல்ல போனால் என்ன இது மாதிரினா மதுரையில் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சந்தை மாதிரி. இதில் இந்த கடைகள் எல்லாமே பழைய பொருட்கள் விற்கக்கூடிய கடைகள் தான். இங்கே வெள்ளிக்கிழமை சாயங்காலம் போல் ஒரு ஸ்பெஷல் சந்தை கூடும். அதில் நிறையா பொருட்கள் வரும். இப்போ கூட அங்கே ஒரே கூட்டமாக இருக்குது, பக்கத்தில் போய் பார்ப்போம். இப்போ நான் இங்கே வந்தது வந்து இந்த கூட்டத்தை பார்த்து இந்த சத்தத்தை கேட்டு தான் வந்தேன். பக்கத்தில் வேறு ஒரு வேலையாக வந்தேன். ஸோ அந்த வேலையை முடித்ததுக்கப்புறம் பார்த்தா இந்த சவுண்டை கேட்டு வந்தேன். அப்படி என்ன விற்கிறாங்க பார்ப்போமே. நல்ல சூப்பரான அலுமினியம் டோரு, ஜன்னல், தண்ணி தண்ணி மோட்ரு, ஏசி, பழைய ஏசி இருக்குது, கம்ப்ரஸர் இருக்குது. ரிப்பேர் பார்க்க தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா இங்கே இருக்க பொருட்களை வாங்கி கொண்டு ரிப்பேர் பார்த்து சேல்ஸ் பண்ணலாம். Air cooler, washing machine, furniture item, நல்லா பிவிசி கதவு கிடக்கு, ரேக் இருக்குது, ஃப்ரிட்ஜெலாம் இருக்குது. இதெல்லாம் மதுவது செய்கிற அடுப்பு, வரிசையாக குக்கர் வச்சு செய்கிறது.
وين أبو صالح؟ وين راح أبو صالح؟
كلمة واحدة ولا نوع؟
نزلها إبراهيم، نزلها مكانها هناك. إبراهيم وش أبو صالح؟
لا هو يعني
இது ஃபுல்லாகவே கடை தான். இப்போ அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்டு அங்கே பார்க்குறீங்க இல்லையா, நல்ல கிளைமேட் வர இன்றைக்கி சூப்பராக இருக்குது. வானம் வேறு சூப்பராக இருக்குது. பாருங்கள், அந்த வீடியோவில் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, அந்த வானத்தை பார்க்குறதுக்கு. இங்கே தெரியக்கூடிய அந்த லாஸ்ட்லேருந்து அதே போல் அப்படியே வந்தோம்னா இந்த லாஸ்ட் வரைக்கும் இது ஃபுல்லாகவே பழைய பொருட்கள் விற்கிற கடை கடைகள் தான். பட் எல்லா கடைகளும் ஓப்பனாக இருக்கான்னு தெரில, நிறைய க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது. வெள்ளிக்கிழமை வந்தோம்னா தெரியும் இந்த மார்க்கெட்டு களை கட்டுறது. பாருங்க, இந்த இந்த ஐட்டம் மட்டும் கிடக்குது, எல்லாமே இருக்குது. தேவைப்பட்டால் வந்து வாங்குறாங்க. ஏசி இருக்குது. இந்த படிக்கட்டில் போகிற கைப்பொடி, அது அலுமினியம் சாரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட இருக்குது. இந்த சோபாலாம் அவ்வளோ பளிச்சு நல்லா அவ்வளோ புதுசாக நல்லா இருக்குது. டைனிங் டேபிள், ஊஞ்சல், இது குழந்தைங்க காலில் உட்கார வச்சு குழந்தைங்க சேரு. ஒரு நாள் நம்ம புரைதாவில் இருக்கக்கூடிய பழைய மார்க்கெட்டுக்கு போய் வெள்ளிக்கிழமை போல் அது ஏலத்துக்கு விடுறது ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து கா போடுவோம். இது முதற்கொண்டு பழசை வந்து கிடக்குது. இதெல்லாம் எவ்வளோ விளக்கணும் ஐட்டம். நல்ல சூப்பரான இரும்பு கதவு, துருப்பிடிக்காத கதவு. நம்ம தேடி வந்த ஐட்டம் இதுதான். இந்த ரேக் இருக்குது. பட் எவ்வளோ எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியலை. வாஷிங் மிஷின் வா இது சாரி வாஷ் பேசன் அப்படி இருக்குது.
ولدي وابوه.